ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். And my wishes to you. இன்றைக்கி நம்ம அன்றைக்கி ரோட்டோரமாக போயிட்டுருக்கும்போது எங்கடா போயிட்டுருக்கோன்னு பார்த்தா மகாபலிபுரம்.
மோஸ்ட்லி கண்டிப்பா இருக்கும்டா.
மகாபலிபுரத்தில் ஒரு ஃபேமஸான ஸ்பாட்டுங்க.
ஆனா உண்மையாவே இவ்வளோ கலை நுட்பத்தோட விஷயங்கள் எல்லாமே விஷயங்களா?
பார்த்திங்கன்னா பல்லவனுடைய சாம்ராஜ்யம். பல்லவன் வந்து இந்த பீச் ஓரத்தில் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலோட புராதனத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம்.
அதான் ஆறு கோயில் உள்ள போயிருச்சாமாவே.
பல்லவங்க உங்களுக்கு நல்லா தெரியும். பல்லவங்கனாலே சிற்பக்கலையில் ரொம்ப சிறந்து விளங்கினவங்க.
ஓ, இது மட்டும்தான்.
ராஜராஜ சோழன் காலத்தில் இருக்கட்டும், சோழர்கள் பாண்டியர்கள் பற்றி தான் அதிகமாக பேசுகிறாங்களோ தவிர பல்லவர்கள் பற்றி இங்கே அதிகமாக யாரும் பேசுகிறதில்ல. ஆனாலும் பல்லவர்களுடைய அந்த ஆர்கிடெக்ட், அந்த சிற்பக்கலையில் வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நின்று பேசக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பக்கலை தாங்க. நாங்கள் ஒரு நாள் விசிட்டாக அங்கே போயிருந்தோம். அங்கே போயிட்டு என்னெல்லாம் ஃபன் பண்ணோம், இந்த Krishna's butter ball, மகாபலிபுரம் beach, அந்த பிரதான கோயில், அந்த கல் தூண்லாம் ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே சிற்பியாக செதுக்கியிருக்காங்கய்யா. எவனோ ஒருத்தன் அந்த காலத்துலேயும் வாழ்ந்திருக்கான். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாச்சுவும் இன்னி வரைக்கும் கொஞ்சம் கூட சிதலமடையாமல் பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் ஒரு சாண்ட் பீச் மாதிரி ஒன்று இருக்குங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரான ஆம்பியன்ஸுங்க அது. ஒரு லைன் நீங்கள் போயிட்டீங்கன்னா திரும்பி வரைக்கும் மனசு இருக்காதுன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ கலை நயத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில்களில் இன்னும் வந்து அரசு தரப்புலேருந்து நல்லா பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே சதலம் அடைஞ்சிருந்தாலும் கூட பெருசாக சதலங்கள் கிடையாதுங்க. அது இயற்கையாகவே நடக்கக்கூடிய சதலங்கள் தான். அதையும் கூடமே ரொம்ப சூப்பராக பராமரிச்சிருக்காங்க. நாங்கள் ஒரு நாள் விசிட்டாக மகாபலிபுரம் போயிட்டு மகாபலிபுரம் பீச்சு, மகாபலிபுரம் கோவில் அண்ட் அந்த சிற்பக்கலை, ஐந்து ரதம், light house, Krishna's butter ball. அந்த கிருஷ்ணாஸ் பட்டர் பால் பற்றி ஒரு மித் சொல்கிறாங்க, ரொம்ப காமெடியாக இருந்தது. கிருஷ்ணா வெண்ணெய் சாப்பிட்டாராம், அந்த வெண்ணெயில் இருந்த கல் தான் அந்த பட்டர் பால்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு நினச்சா கூட நம்பினா தான் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க அப்படின்னு அர்த்தம்னு சொன்னாங்க. நானும் நம்பிட்டேங்க, நீங்கள் கூட நம்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சாண்ட் பீச்னு ஒன்று இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா லிட்ரலி ஆங்கிலோ இண்டியனோட ஒரு பராமரிப்பில் தாங்க இது ஆரம்பத்தில் இருந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், ஆங்கிலோ இண்டியன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நம்ம நாட்டை ஆளும்போது ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம மகாபலிபுர சிற்பக்கலையை பாதுகாத்ததுலேயும் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் உண்டுங்க. நான் சொல்கிறது ஆங்கிலோ இண்டியன் சொல்கிறது ஃப்ரெஞ்ச் பீரியடில் டச்சுக்காரர்கள் வரும்போதும் ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வரும்போதும் பல்லவ நாடுகள் வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்திருக்கு. ஸோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் மகாபலிபுரம் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்குங்க சிற்பக்கலையில். நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மகாபலிபுரம் ஒன்று போதுங்க, நின்று பேசுங்கன்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஆர்கிடெக்டும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய புராதனத்தையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றியும் நமக்கு இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கு. நாங்கள் போயிருந்தப்போ பயங்கர சன்லைட்டுங்க. நாங்கள் ஒரு சம்மர் டைமில் தான் போயிருந்தோம். நீங்கள் ஒரு வின்டர் டைம் அந்த மாதிரி போனீங்கன்னா பீச்சில் ரேண்டமாக மழையில் நனைஞ்சிட்டு, மழை சம்டைம்ஸ் மழையும் வருதுங்க. ஏன்னா பீச் ஓரன்றனால. நீங்களும் அந்த மாதிரி ஒரு வின்டர் சீசனில் போனீங்கன்னா ரொம்ப அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு spot with family with childrens. குறிப்பாக நீங்கள் சம்மர் டேஸ் எல்லாம் கழிஞ்சு ஒரு ஹாலிடே அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு மகாபலிபுரம் தி பெஸ்ட்டுங்க. இதோ இதுதான் நாங்கள் ஐந்து ரதம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த சிற்பக்கலையுடைய ஆர்கிடெக்ட் கோயிலுங்க. இவங்க வந்து இந்து கல்ச்சரை பெருசாக வந்து இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. Not only Hindu கல்ச்சருங்க, நிறைய வந்து கலாச்சாரங்களை பற்றி தாங்க இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஸ்பாட்டு அப்படின்னா அது நான் அடித்து சொல்லுவாங்க, மகாபலிபுரம் the best ஸ்பாட்டுங்க. எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய கல்ச்சரை பற்றி கற்றுக்கிறதுக்கும், மக்கள் இதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்துருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் மகாபலிபுரம் மாதிரி ஒரு ஸ்பாட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க எல்லா ஒரு கல்ச்சர்லேயும். ஸோ நாங்கள் போயிருந்தப்போ நாங்கள் வந்து அங்கே ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. அங்கேயே கடல்லையே ஃபிஷ் நிறைய கிடைக்குது. ஸோ இந்த ஸ்பாட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்மியமாக இருக்கும். ஒரு ஈவினிங் டைமில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் வாய்ப்பு கிடச்சுன்னா ஒரு வாட்டி மகாபலிபுரம் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப கிரேட் ஸ்பாட்டுங்க. போனீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, அட்டடா மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு. வேறு என்னங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் வீடியோஸ்க்கு.